இன்றைய ஜெபம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நீங்கள் பல நாட்களாக எதிர்பார்த்து ஜெபித்த ஜெபத்திற்கு இன்னும் பதில் வரவில்லையா? தேவன் உங்களை மறந்து விட்டார் என்று நினைக்கிறீர்களா? இந்த செய்தி உங்களுக்குத்தான். உலகத்தில் உள்ளவர்கள் நம்மை மறந்து விடலாம். நண்பர்கள், குடும்பம், உறவுகள் இவர்கள் யாரும் நம்மை கவனிக்கவில்லை என தோன்றலாம். ஆனால் நம் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீங்கள் ஜெபிக்கும் போது பதில் இல்லை என தோன்றலாம். ஆனால் உங்கள் ஜெபத்தை உங்கள் தேவனாகிய நான் கேட்கிறேன். நான் தாமதிக்கலாம் பதில் தருவதற்கு, ஆனால் சரியான நேரத்தில் உன் ஜெபத்திற்கு பதில் தருவேன் என்று கூறுகிறார். எதிர்பாராத நேரத்தில் வரும் ஆசீர்வாதம் தான் உண்மையான வெற்றி. உங்கள் வாழ்க்கையில் சில நேரம் தேவன் அமைதி காக்கலாம். ஆனால் அவர் உங்கள் ஜெபத்தை புறக்கணிக்கவில்லை. உங்களுக்கான வெற்றியை தயார் செய்கிறார். இன்று இதை நினைவில் வையுங்கள். தேவன் உன்னை மறந்துவிடவில்லை. அவர் உன்னை நேசிக்கிறார். அவர் உனக்காக திட்டமிட்டுள்ள ஆசீர்வாதம் விரைவில் உன்னை வந்தடையும். நம்பிக்கையோடு காத்திரு. அவர் உன் கண்ணீரை துடைப்பார். உன் வேண்டுதலுக்கு பதில் தருவார். உன்னை ஆசீர்வதிப்பார். உன்னோடு வழி நடப்பார். உன் பயணத்தை, உன் பணிகளை, நீ சந்திக்கின்ற இக்கட்டான சூழ்நிலைகளிலெல்லாம் அவர் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். என் மகனே, மகளே, கலங்காதே, திகையாதே, உன் ஆண்டவராகிய நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நமக்கு ஆறுதல் சொல்லுகிறார். என் அன்பான சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவரிடத்தில் நம்பிக்கையோடு காத்திருப்போம். அவரே நம்மை படைத்தவர், நம்மை வாழ வைப்பவர், நமக்கு வழிகாட்டுபவர், நமக்கு எல்லாமுமாக இருப்பவர். அவரிடத்தில் நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுத்து நாம் எந்த காரியத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோமோ அந்த காரியத்தை நாம் முழுமையாக ஒப்பு கொடுத்து நம்பிக்கையோடு நம் தேவனின் பதிலுக்காக காத்திருப்போம். அவர் நமக்கு வெற்றி தருவார். ஆமேன்.